வணக்கம். இது Jaffna தமிழ் டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். பிரதேச செயலகங்களில் வேலை செய்பவர்கள் அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருக்க வேண்டுமே தவிர அரசியல்வாதிகளுக்கு யாழ்டா அடிப்பவர்களாக இருக்க முடியாது. அர்ச்சுனா ராமநாதன். பிரதேச செயலகங்களில் வேலை செய்பவர்கள் அரச உத்தியோகத்தர்களாக இருக்க வேண்டுமே தவிர மக்களுக்கு சேவை செய்ய வேண்டுமே தவிர அரசியல்வாதிகளுக்கு சேவை செய்ய வேண்டியதன் தேவை என்ன? என் சார்பாக எந்த செயலகமாக இருந்தாலும் பக்க சார்பாக நடந்தால் உடனே தண்டனை வழங்க வேண்டுவது அரச உத்தியோகத்தர்களுடைய கடமையாக இருக்கின்றது. அவர்களுக்கு ஒரு கடமை இருக்கின்றது. ஆனால் இங்கே ஒரு கதை இருக்கின்றது. ஸ்ரீதர் தியேட்டர் யாருடையது என்பது பற்றி எந்த அரசியல்வாதிகளும் சமூக வலைத்தளங்களிலும் கதைப்பது இல்லை. மழை வெள்ளத்தால் வந்த தவக்கைகள் எல்லாம் யாழ்ப்பாணம் உனக்கு சொந்தம் எனக்கு சொந்தம் என்று கேட்கும் அளவுக்கு வளர்ந்திருக்கின்றது. இவைகள்தான் யாழ்ப்பாணத்தில் திண்டு ஏப்பம் விடுவதும் அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் நடக்கும் அபிவிருத்தி தொடர்பான மீட்டிங் வந்த பின்னால் பின்வரிசையில் ஒளிந்து நின்று கொண்டு கத்துவதும் இவர்கள்தான். இரண்டு நாட்களே சிறையிலிருந்த யோசித ராஜபக்சவுக்கு பிணையில் விடுதலை. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச கொழும்பு நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். பெலியத்த பகுதியில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் திகதி யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்டு மேலதிக நீதிமன்ற விசாரணையை அடுத்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது தலா ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணையின் அடிப்படையில் மேலதிக நீதிமன்றத்தினால் ரத்நாயக்காவினால் பிணை வழங்கப்பட்டிருந்தது. அடுத்து கைது செய்யப்பட போகும் நபர் யார்? எதிர்வரும் வாரம் இரண்டு பேர் கைது செய்யப்படுவார்கள் என்று அரசாங்கம் கூறியிருக்கின்றது. தற்பொழுது கைதுகள் தொடர்பில் அரசாங்கமே தன்னிச்சையான முடிவுகளை எடுப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக குற்றம் சுமத்தியிருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி தரப்பில் இருந்து இரண்டு பேர் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் போலீஸ் பணியாற்றும் போது நியாயமான விசாரணை எதிர்பார்க்க முடியாது என்றும் சொல்லப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்சவின் நலனை விசாரிக்க சிஐடி வளாகத்துக்கு சென்றபோது பத்திரிகை எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் வழங்கியிருக்கின்றார். இன்னும் ஒரு பக்கத்திலிருந்து பல வாகனங்கள் திகிவலுக்கு செல்கின்றன, மறுபுறம் பல வாகனங்கள் பெரியத்தவுக்கு செல்கின்றன. யோசிதவை கைது செய்ய தோராயமாக பத்து அல்லது பன்னிரண்டு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக அறிகின்றேன். இந்த வாரம் ஒருவர் கைது செய்யப்படுவார் என்று அரசாங்கம் கூறுகின்றது. அடுத்த வாரம் இரண்டு பேர் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்கின்றனர். இப்போது யார் கைது செய்யப்படுவார்கள், இந்த எந்த வாரத்தில் அவர் கைது செய்யப்படுவார் என்பதை அரசாங்கம் தீர்மானிக்கின்றது. திசை காட்டி மேடையிலிருந்து இரண்டு பேர் போலீஸ் தலைவர்களாகும் போது நியாயமான விசாரணை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இப்போது சிஐடி மற்றும் போலீசாரினால் இதோடபில் அறியப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் இப்போது யாரை கைது செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கம் எழுதி கொண்டிருக்கின்றது.
நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை, மஹிந்தவுக்கு குடியேற வீடு இல்லையா ஜனாதிபதி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு குடியேற வேறு வீடுகள் இல்லை என்றால் அரசாங்கம் அவருக்கு பொருத்தமான வீட்டை வழங்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிக்கின்றார். குருநாகல் பகுதியில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிடும் போது ஜனாதிபதி திசாநாயக்க தானும் அமைச்சர்களும் மாளிகைகளுக்கு குடிபெயரவில்லை. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளால் ஏன் இதனை செய்ய முடியாது? வரி செலுத்துவோரின் பணத்தை செலவழித்து ஒரு மாளிகையில் வாழ்வது நியாயமானதா? அவர்கள் வசிக்கும் மாளிகை மிகப்பெரியது என்று ஜனாதிபதி கூறுகின்றார். அவர்கள் வெளியேறச் சொன்னால் அது அரசியல் பழிவாங்கல் என்று கூறுகின்றனர். நான் யாரையும் பழிவாங்கவில்லை. நாட்டை ஒரு புதிய திசையில் கொண்டு செல்வதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி வெளியேற செல்வதற்கு முன்பு அவர்கள் வெளியேற வேண்டும் என்றும் தெரிவிக்கின்றார். செத்த வீட்டில் தட்டுப்பாடு பற்றி கேள்வி எழுப்பிய மக்கள் ரணிலின் சூடான பதில். சிவப்பரிசி தட்டுப்பாடு, தேங்காய் விலை உயர்வு குறித்து காலியில் மக்கள் வினவிய மக்கள் கேள்விகளுக்கு பதில் வழங்கியிருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. காலி பகுதியில் மறைந்த மூத்த ஊடகவியலாளர் யவானின் வீட்டுக்கு சென்று இரங்கல் வெளியிட்டுள்ளார். மறைந்த ஊடகவியல் வீட்டில் குறித்த பகுதியில் வசிக்கும் மக்கள் சிவப்பரிசி தட்டுப்பாடு, தேங்காய் விலை குறித்து கேள்வி எழுப்பினர். சிலர் ஒரு தேங்காயின் விலை இருநூறு ரூபாய் விற்கப்படுவதாகவும் கடந்த முறை பத்து கிலோ சிவப்பரிசியை வழங்கியவர் ரணில் விக்ரமசிங்க என்று கூறினார். நீங்கள் தான் எங்கள் நம்பிக்கை, எங்களுக்கு நீங்கள் தேவை என்று அந்த மக்கள் விக்ரமசிங்கவிடம் அறிவித்தனர். இதற்கு பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி என்ன நடக்கின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றும் பதில் வழங்கியிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. யோசித ராஜபக்சவின் புகைப்படம் போலீஸ் தலைமையகம் வெளியிட்டிருக்கும் விசேட தகவல். சமூக ஊடகங்களில் தற்பொழுது பரவி வரும் யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டிருந்த எடுக்கப்பட்ட புகைப்படம் குற்றப்புலனாய்வு பிரிவிலோ அல்லது போலீஸ் அதிகாரியினாலோ எடுக்கப்படவில்லை என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவிக்கின்றார். பெலியத்த அதிவேக நெடுஞ்சாலை சோதனை சாவடியில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது எடுத்த புகைப்படம் என்றும் அதை யோசித ராஜபக்சவின் நண்பர் அல்லது வேறு நபர் ஒருவர் எடுத்திருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. கைது செய்யப்படும் ஒவ்வொரு சந்தேக நபரும் கைவிலங்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. சந்தேக நபரின் நடத்தையை பொறுத்து அந்த நேரத்தில் பணியில் இருக்கும் போலீஸ் அதிகாரி சந்தேக நபருக்கு கைவிலங்கு போடலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிப்பார். போலீஸ் அதிகாரி உரிய நேரத்தில் சரியான சட்ட நடவடிக்கை எடுத்துக்கொள்வதாகவும் எந்த விதத்திலும் அரசியல் அதிகாரத்தின் தலையீடு இல்லை என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவிக்கின்றார். ரத்மலானை பிரதேசத்தில் அமைந்திருக்கும் முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்பிருக்கும் வீடு காணி வாங்கிய தொடர்பாக யோசித ராஜபக்ச சந்தேக நபராக பெயரிடப்பட்டிருக்கின்றது. சட்டமா அதிபரினால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்ததை தொடர்ந்து இந்த கைதுகள் இடம்பெற்றிருந்தது.
யோசித ராஜபக்சவை துரத்திச் சென்ற போலீசார் நீதிமன்ற வாயிலில் வைத்து நாமல் கடும் கோபம். தற்போதைய அரசாங்கம் அரசியல் பழிவாங்கலில் முழுமையாக ஈடுபட்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குறிப்பிடுகின்றார். நிதி மோசடி தொடர்பான குற்றச்சாட்டின் அடிப்படையில் நாமல் ராஜபக்சவின் சகோதரர் யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் நீதிமன்ற வளாகத்தில் ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் வழக்குகளை ஜோடித்து சாட்சியங்களை உருவாக்கி பழிவாங்க முயற்சிக்கின்றது. யாரை கைது செய்ய வேண்டும் என்பது குறித்து கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. மக்களுக்கு சேவையாற்ற வேண்டிய அரசாங்கம் அரசியல்வாதிகளை பழிவாங்கும் அடக்குமுறைக்கு உட்படுத்துவது முயற்சித்து வருகின்றது. நாடாளுமன்றத்தில் தாம் மக்களுக்காக குரல் கொடுத்து விமர்சனங்களை வெளியிடும் நிலையில் தமது குடும்ப உறுப்பினர்கள் அரசாங்கம் பழிவாங்கிக் கொண்டிருக்கின்றது. சகோதரர் யோசிதாவை கைது செய்வதற்கு பெலியத்த வரையில் பல வாகனங்களுடன் விரட்டிச் சென்று கைது செய்திருக்கின்றனர். இது ஒரு அனாவசியமான செலவு. வாக்குமூலம் ஒன்றை அளிப்பதற்கு வருமாறு அழைத்திருந்தால் தாமாக முன்வந்து வாக்குமூலம் வழங்கியிருப்பார். இதற்கு எரிபொருள் செலவிட்டு வாகனங்கள் பெலியத்த வரை செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நல்லாட்சி அரசாங்கத்தில் ஊழல் எதிர்ப்பு பிரிவில் முக்கிய பதவி வகித்தவரே தற்பொழுது போலீஸ் திணைக்களத்துக்கு பொறுப்பான அமைச்சராக இருக்கின்றார். அவர் தனது அரசியல் பழிவாங்கல் தொடர்பாக நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்துகின்றார். அரசாங்கம் எதிர்க்கட்சிகளை அடக்குமுறைக்கு உட்படுத்தி ஆட்சி செய்ய முயற்சிக்கின்றது. தாங்கள் எந்தவித குற்றச்செயலிலும் ஈடுபடவில்லை என்ற முடிந்தால் தம்மை சிறையில் அடைக்குமாறும் அவர் சவால் விடுத்திருக்கின்றார். தற்போதைய அரசாங்கம் அமைச்சரவையிலும் காணிகளை பிடித்தவர்கள் என்று குற்றம் சுமத்தப்பட்டு வழக்கு இருக்கின்றது. சட்டத்தை அனைவரும் ஒரே விதமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். குற்றம் செய்திருந்தால் விசாரணை நடத்தி சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். எவ்வித தடையும் கிடையாது என்றும் நாமல் ராஜபக்ச அறிவிக்கின்றார். நாய்க்கு மரண தண்டனை விதித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். நாய் ஒன்றை தூக்கிலிட்டு கொலை செய்த சம்பவம் தொடர்பில் வடமாகாணம் மாங்குளத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் ஒட்டி சுட்டானிருக்கும் இணக்க பசை ஒன்றில் விசித்திரமான தீர்ப்பு வழங்கப்பட்டதாகவும் அதில் நாய் ஒன்று தூக்கிலிடப்பட்டு கொலை செய்யப்பட்டதாகவும் சமூக ஊடகங்களில் பதிவொன்று அதிகம் பகிரப்பட்டு வந்தது. இந்த சம்பவம் குறித்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் மாங்குளத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒட்டிசுட்டான் மத்திய சபையில் பெண் ஒருவர் தனது ஆட்டினை நாயொன்று கடித்து விட்டதாக கூறி முறைப்பாடு பதிவு செய்தார். இணக்க சபையிலிருந்து மூன்று நீதவான்கள் குறித்த நாயை தூக்கிலிட்டு கொலை செய்யுமாறு உத்தரவிட்டனர். அத்துடன் நாயை தூக்கிலிட்டு கொலை செய்த பின்னர் அதனை புகைப்படம் எடுத்து தமக்கு அனுப்பி வைக்குமாறும் குறிப்பிட்டனர். இந்த நிலையில் அந்த பெண் நாயின் கழுத்தை மரமொன்றில் கயிற்றினால் கட்டி கொலை செய்திருக்கிறார். அந்த புகைப்படம் எடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்த விடயம் பொதுமக்களின் கவனத்துக்கு வந்த நிலையில் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டது. மனிதாபிமானமற்ற வகையில் ஐந்தறிவுடைய உயிரினம் ஒன்றுக்கு இவ்வாறு ஒரு தண்டனை வழங்கப்பட்டுள்ளமை கண்டிக்கப்பட வேண்டிய விடயங்களில் ஒன்று. இந்த சம்பவத்தில் தொடர்பானவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்குமாறு பொதுமக்கள் கூறி வந்தனர்.
இதனைத் தொடர்ந்து மாங்குளம் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் அடிப்படையில் வன்கொடுமை செய்வதை தடுக்கும் கட்டளை சட்டத்தின் கீழ் அவர் கைதாகியிருக்கின்றார். அண்மை காலமாக பொதுமக்கள் மத்தியில் இவ்வாறான மனிதாபிமானமற்ற செயல்கள் அதிகரித்து வருகிறது. இது சமூக சீர்குலைவை எடுத்து காட்டுகின்றது. பொதுவாக விலங்குகள் ஒரு நாட்டின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றி வருகிறது. அவற்றை பராமரிப்பதன் மூலம் உலகில் உயிர் பல்வகமை சமநிலை பேண முடியும். அத்துடன் மனிதாபிமான முறையில் அவற்றுக்கு ஏற்படும் தீங்குகள் தொடர்பில் மனிதர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே இது போன்ற செயல்கள் தவிர்க்கும் வகையில் பொதுமக்கள் விழிப்புடனும் அவதானத்துடனும் இருப்பது மிக அவசியம். குறிப்பாக சொன்னால் வடமாகாணம் மாங்குள பகுதியில் இடம்பெற்ற சம்பவம் ஆங்கில ஊடகங்களின் தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் தோல்வியடைந்த சுமந்திரனுக்கு இரண்டு மெய்ப்பாதுகாவலர்கள் பாதுகாப்பு, பொதுமக்கள் அதிர்ச்சி. இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சுமந்திரனுக்கு இரண்டு மெய்ப்பாதுகாவலர்கள் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளமையானது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அனுர ஆட்சியமைத்த பின்னர் செலவினங்களை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி, அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான விசேட பாதுகாப்புகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் உட்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மெய்ப்பாதுகாவலர்களின் பாதுகாப்பினை பெற்றுக்கொள்ளவில்லை. இருப்பினும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக காணப்படுகின்ற சுமந்திரனுக்கு இரண்டு மெய்ப்பாதுகாவலர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. சிங்கள யுவதியை காதலித்த தமிழ் இளைஞனின் அப்பாவை கொலை செய்த யுவதியின் தாத்தா. சிங்கள யுவதியை காதலித்த தமிழ் இளைஞனின் தந்தையை யுவதியின் தாத்தா கொலை செய்த சம்பவம் அரங்கேறியிருக்கின்றது. மூன்று பிள்ளைகளின் தந்தையான யோசப் ராஜேந்திரகுமார் என்பவரை உயிரிழந்திருக்கின்றார். ரத்தினபுரி மாவட்டத்தில் இருக்கும் உபாநாயக்க பிரிவில் தோட்டத்தில் இரண்டு இனங்களைச் சேர்ந்த மக்கள் ஒன்றிணைந்து அந்த கிராம சேவையாளர் தலைமையில் பிரதான வீதியொன்றை தூய்மையான இலங்கை என்ற வேலை திட்டங்கள் சிரமதானம் செய்துள்ளனர். நூறு பேர் கலந்து கொண்ட சிரமதானத்தில் சிங்கள யுவதி ஒருவரை காதலித்த தோட்டத்தமிழ் இளைஞர் ஒருவரின் தந்தையும் யுவதியின் தாத்தாவும் கலந்து கொண்டனர். அவர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்க மோதலாக மாறியது. இதன் போது பெண்ணின் தாத்தா சிரமதான பணிக்கு கொண்டு வந்த மண்வெட்டியினால் தலையில் தாக்கியதில் தமிழ் இளைஞனின் தந்தை தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கின்றார். அவர்களின் காதலுக்கு இரு வீட்டாரின் பெற்றோர் விருப்பம் தெரிவித்த போதிலும் பெண்ணின் தாத்தா மட்டும் நீண்ட காலமாக கடும் எதிர்ப்பு வெளியிட்டு வந்தார். திருமணம் செய்யாத காதல் ஜோடி காதலன் வீட்டில் பல மாதங்களாக தங்கியிருப்பது தொடர்பில் பெண்ணின் தாத்தா வினவிய போது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக பிரதேச மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். காத்தான்குடியில் புலனாய்வாளர்களிடம் சிக்கிய ஆசாமி. காத்தான்குடியில் அமைந்திருக்கும் எரிபொருள் நிலையம் மற்றும் செரண்டிப் எனப்படும் கடை ஆகியவற்றின் உரிமையாளர் காத்தான்குடி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நீண்ட காலமாக காத்தான்குடிக்கான ஐஸ் எனப்படும் போதைப் பொருளின் மொத்த இறக்குமதி முகவராக செயற்பட்ட அவரை இன்றைய தினம் கைது செய்துள்ளனர். போதைப் பொருளுடன் கைது செய்திருப்பதாக காத்தான்குடி போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது.
குறித்த நிறுவனத்தின் முதலாளி சம்பவ தினத்தன்று இரவு இன்னுமொரு நபருடன் இந்த வேளை குறித்த கைது இடம்பெற்றிருப்பதாக போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. மிக அதிகளவான போதைப் பொருள் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டாலும் போலீசார் அதனை இரண்டு கிராம் என்று குறிப்பிட்டு நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கியதாக புலனாய்வு செய்திகள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் அந்த நபரின் ஐஸ் வியாபாரத்தில் காத்தான்குடி போலீஸ் நிலையத்தில் பலதரப்பட்டவர்களும் பங்குகள் பிரிக்கப்பட்டதாகவும் காத்தான்குடி மக்கள் செய்தி வெளியிட்டுள்ளனர். மஹிந்த மீது கை வைத்தால் முழு நாடும் வெடிக்கும், தேரர் கொக்கரிப்பு. மஹிந்த ராஜபக்சவுக்கு ஏதேனும் நடந்தால் முழு நாடும் கொந்தளிக்கும் என்றும் பிறகு கோத்தபய ராஜபக்ச சென்றதை விட மிக மோசமாக தற்போதைய அரசும் செல்ல நேரிடும் என்ற மஹிந்த மீது கை வைக்கக்கூடாது என்று எச்சரிக்கை வழங்கியிருக்கின்றார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாரத்தின தேரர். முப்படை பலத்தை கொண்ட புலிகள் அமைப்பை தோற்கடிக்க முடியாது என்று முழு உலகமும் சொன்னது. ஆனால் மாவிலாறு ஆரம்பமான போரை முள்ளியவாய்க்கால் முடிவுக்கு கொண்ட தந்த தலைவர் மஹிந்த ராஜபக்ச. எனவே அதிகளவு பாதுகாப்பு உள்ள இடத்தில் தான் மஹிந்த ராஜபக்ச இருக்க வேண்டும். ஏனெனில் புலிகளின் நிழல் இன்னும் தொடரவே செய்கின்றது. அதேபோல் தடை விதிக்கப்பட்டிருந்த புலிகளின் புத்துயிர் கொடுக்கக்கூடிய ஆறு டயஸ்போரா அமைப்புகள் மீதான தடையை ரணில் விக்ரமசிங்க ஆட்சி நீக்கியிருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவின் அரசியலை நாம் அனுமதித்த போதிலும் போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர் என்ற வகையில் அவரை பாதுகாக்க வேண்டாம். மஹிந்தவை கொலை செய்வதற்கான வேலைத்திட்டம் நடக்கின்றதா என்ற சந்தேகமும் நமக்கு இருக்கிறது. சந்திரிகாவை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மஹிந்தவை அகற்ற பார்க்கின்றனர். மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்படுகின்றது. அவரை வீட்டை விட்டு வெளியேற்றி அவருக்கு ஏதாவது நடந்தால் அதற்கான முழு பொறுப்பையும் ஜனாதிபதியும் அரசாங்கமும் பொறுப்பேற்க வேண்டாம். அத்துடன் மஹிந்தவுக்கு ஏதேனும் நடந்தால் நாட்டில் கொந்தளிப்பு ஏற்பட்டால் கோத்தபய ராஜபக்ச சென்றதை விட மிக மோசமாக செல்ல நேரிடும். வாக்களித்த ஆதரவாளர்களையும் தேட முடியாமல் போகும் என்றும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார் தயாரத்ன தேரர். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு ரூபா, கெனடியன் டாலர் இருநூற்றி பதினோரு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி பதினெட்டு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ஆறு ரூபா, ஸ்டெர்லிங் பவுன் முன்னூற்றி எழுபத்தி எட்டு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி இரண்டு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி ஒரு ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி ஒன்பது ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பத்தி ஒரு ரூபா. டிஜிட்டல் அடையாள அட்டையின் தரவை சேர்க்க இரண்டாயிரத்தி முந்நூறு நிலையங்கள் ஜனாதிபதி அனுரகுமார. டிஜிட்டல் அடையாள அட்டைக்கு தேவையான தகவல்கள் பெறுவதற்காக நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி முந்நூறு நிலையங்கள் நிறுவப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிக்கின்றார். நன்றி.